Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை வலுவற்றதாக மாற்றுமாறு கோரி கொழும்பில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாகவும் மன்னாரில் இன்றைய தினம் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாகவே துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரம் இதனுடைய பின்னணி தொடர்பாகவும் தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமையை இல்லாது செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட கோவரண்டோ முறையிலான முறையீடு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் ஒரு வைத்திய அதிகாரியாக இருக்கும் போதே நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருப்பதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்புரிமை சட்டபூர்வமானது அல்ல என கோரி இந்த உறுப்புரிமையை வலுதற்றதாக மாற்றுமாறு கோரி ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாகவும் இந்த கோவரண்டோ என்கின்ற இந்த முறைப்பாட்டினுடைய பின்னணி, அதனுடைய சட்ட விளக்கம் தொடர்பாகவும் நாங்கள் ஏற்கனவே காணொலி ஒன்றிலே பார்த்திருக்கின்றோம். அதனை பார்க்காதவர்கள் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு விசாரணை நேற்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக முன்னிலையாகி இருக்கக்கூடிய சட்டத்தரணி இந்த முறையீட்டுக்கு எதிரான ஆட்சேபங்களை தாக்கல் செய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். தொடர்பாக விரிவாக பார்க்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை செல்லுபடியற்றது என உத்தரவிடக் கோரி அபிநவ நிலகல் பெரமுனவின் தலைவர் ஒசல ஹேரத் இந்த முறையீட்டை மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தார். இந்த முறையீடு தொடர்பான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எம் கொப்பலவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது இந்த வழக்கினுடைய பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணி சேனானி தயாரத்தின நீதிமன்றில் முன்னிலையாகி இருந்தார். இந்த முறைப்பாட்டிற்கு எதிரான ஆட்சேபங்களை போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிப்பதற்கு தன்னுடைய தரப்பு வாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர் நீதிமன்றத்தில் முன் வைத்திருக்கின்றார். இதன்போது இந்த விசாரணைகளை, இந்த கோரிக்கைகளை பரிசீலித்துக் கொண்ட நீதிபதி இது தொடர்பாக நீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கின் போது தெரிவிக்கின்ற பொழுது, இந்த அமர்வானது முறையாக அமைக்கப்படாத ஒரு அமை அமர்வாக இருப்பதன் காரணமாக இந்த கோரிக்கை தொடர்பான அல்லது இந்த முறைப்பாடு தொடர்பான அடுத்த கட்ட விசாரணையை எதிர்வருகின்ற முப்பத்தி ஓராம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவிருப்பதாக உத்தரவிட்டிருக்கின்றார். இதனை அடுத்து இந்த முறைப்பாடு தொடர்பான விசாரணை எதிர்வருகின்ற முப்பத்தி ஓராம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வலுவற்றதாக ஆக்க கோருகின்ற இந்த முறைப்பாடு தொடர்பாக தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்ற வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னை தன்னை இடைக்கால பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த வழக்கு, இந்த முறைப்பாடு தனக்கு பொருந்தாது என்கின்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே விரிவாக பேசியிருக்கின்றோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு அல்லது இந்த முறைப்பாடு தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த விவகாரம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் mannar நீதிமன்ற வளாகத்தினுடைய முன் பக்கத்தில் அதிர்ச்சி தரக்கூடிய துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதில் இருவர் உயிரிழந்திருப்பதாக இப்பொழுது வரை வந்திருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதில் சாரி. மூன்று பேர் என்ன? மூன்று பேர்.
போடணும். ரெண்டா அடிக்கணும். உங்களுக்கு சேர்த்து போட்டு விடணும். கொஞ்சம் தான் அடிக்கணும்.
ஆறு ஆறு அவன் பார்த்துட்டான் சுற்றி சாம்பார்ல பைக் அவன் ஓடிட்டான்.
ரெண்டு வருஷம் ஆகுது.
சரி சரி, நாம ஸ்டோரி சம் ஸ்டோரியெல்லாம் செய்திருக்கோம்ல. ஓகே ஓகே.
பெண் ஒருவர் உள்ளிட்ட நான்கு பேரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக மன்னாரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்ல கிடைக்கின்றன. மன்னாரினுடைய உயிலங்குளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு வன்முறை சம்பவத்தினுடைய வழக்கு விசாரணைகள் mannar நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் குறித்த வழக்கினுடைய விசாரணைகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கிற்கு சாட்சியம் அளிப்பதற்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்களை இலக்கு வைத்துத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் நான்கு பேர் காயமடைந்திருந்த நிலையில் அவர் mannar மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் சிகிச்சை பலனின்றி இதுவரையிலும் இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஏனையவர்கள் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய கிடைக்கின்றது. இது இன்றைய தினம் காலையில் இடம்பெற்ற அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தாக்குதல் சம்பவமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த செய்தித்தளங்களையும் இந்த விவகாரம் இன்றைய தினம் ஆக்கிரமித்திருக்கிறது. இரண்டு விவகாரங்கள் பார்த்திருக்கின்றோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குவோவரண்டோ என்கின்ற இந்த முறைப்பாட்டிற்கு எதிராக நேற்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட்ட விசாரணை, அது தொடர்பான செய்திகள். இன்றைய தினம் மன்னாரில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம், அது தொடர்பான பின்னணி என்கின்ற இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். இந்த விவகாரங்கள் தொடர்பான அடுத்த கட்ட அப்டேட்கள் வருகின்ற பொழுது அவை தொடர்பாக உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் சொல்கின்றேன், இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.